RK Brothers Avarankulam Paanankulam match start ஆயிட்டு. அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை ஆடுகளத்து பக்கத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் தாமதமாக உள்ளதால் சீக்கிரம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆவரந்தலை திட்டுவிளை தயார் நிலையில இருக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்கு அடுத்தபடியாக உப்புரணி பெரும்பத்து. அதுக்கு அடுத்த மேட்ச் ஸ்ரீகொந்தபுரி கைலாசபேரி. மன்னிக்கவும், எட்டாவது மேட்சாக மருகால்குறிச்சி ADYF Valliyur. அதுக்கடுத்த மேட்ச் VSC Chidambaram பாவை நகர். 10வது மேட்சாக Devanayagaperi Puthukkudi. Brahmadesam 007 VV sports club Venkatarangapuram. 12வது மேட்சாக கீழச்சிலமாங்குளம் பிள்ளைகுளம். வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். Raider out. அதுக்கடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை வீரர்கள் எங்கே இருக்கிறார்கள்? ஆடுகளத்து பக்கத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒருங்கிணைப்பாளர் கண்ணன் அவர்கள் டீம் ஒழுங்கா இருக்கான்னு பாருங்க. கண்ணன் கண்ணன் கண்ணன், விழா கமிட்டியார் கண்ணன், ஒரு வாரமா உட்காந்துருக்கீங்க. கொஞ்சம் விளையாட்டு எப்படி நடக்கு என்ன ஏதுன்னு பாருங்க. ஓரமா உட்காந்தா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கண்ணன் விளையாட்டு கமிட்டியார்.
AK Brothers Aavarankulam VS Paanankulam சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
AK Brothers 3 புள்ளிகளும் பானாங்குளம் 2 புள்ளிகளும் எடுத்துள்ளன.
Catch out. Each one.
விழா கமிட்டியாளர் கென்னடி அவர்கள் ஆளே காணல, எங்க நிற்கான்னு தெரியல. கொஞ்சம் விளையாட்டு நடக்கிறதுக்கு உள்ள வாங்க, ஆளை காணல.
இரு அணியினரும் சம புள்ளியில் உள்ளனர். 4-4.
வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க.
ஒரு சிறிய மாற்றம். 9ஆம் மேட்ச் VSC Chidambaram vs Panagudi.
ஒன்பதாவது மேட்ச் BSc Chidambarapuram VS Panagudi.
இரு அணியினரும் சமநிலையில் உள்ளனர். 4-4. 4-4.
அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கடுத்தபடியாக உப்பூர்ணி பெரும்பத்து. அதுக்கடுத்தபடியாக மருகாலக்குறிச்சி ADYF Valliyur. அதுக்கடுத்தபடியாக VSC Chidambarapuram Panagudi. அதுக்கடுத்தபடியாக தேவநாயகபுரி புதுக்குடி. வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
AK Brothers 5 புள்ளிகளும் பானாங்குளம் 4 புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
AK Brothers 5, Paanankulam 4.
Avaranthalai VS Thittuvilai சீக்கிரம் கிரவுண்ட் பக்கத்துல வாங்க, மேட்ச் முடிய போது.
வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கள். அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டிவிளை வீரர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்து பக்கத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆவரந்தலை திட்டிவிளை ரைட் அவுட். அதுக்கு அடுத்தபடியாக உப்பூரணி பெரும்பத்து. நேரமில்லை காரணத்தினால் சீக்கிரம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
விழா கமிட்டியாளர் கண்ணன், தண்ணி இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க. சைடில் தண்ணி இல்லை கொஞ்சம் வைங்க. கண்ணன், ஏ கண்ணன், தண்ணி இருக்கான்னு பாருங்க. தண்ணி இல்லைன்னா சைடில் தண்ணி வைங்க.
AK Brothers 5, Paanankulam 5. இரு அணியினரும் சமநிலை.
AK Brothers Avarankulam Panankulam சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டிவிளை வீரர்கள் தயார் நிலை உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக உப்பூரணி பெரும்பத்து. பாயிண்ட்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டிவிளை வீரர்கள் தயார் நிலை உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
5-5. இரு அணியினரும் சமநிலையில் உள்ளனர்.
Third raid Panangulam, third raid.
விழா கமிட்டி ஆசிர் எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆசிர்.
Third raid AK Brothers, third raid. Panangulam 6, AK Brothers 5. Panangulam 6, AK Brothers 5. கடைசி 3 நிமிட ஆட்டம். Last 3 minutes of play.
விழா கமிட்டியாளர் டேனியல் ஜோசப் அவர்கள்.
அடுத்த டீம் எப்படி ஆடுகளத்துக்கு வந்துருங்கண்ணே.
ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, காலதாமதம் பண்ண வேண்டாம், சீக்கிரம் வாங்க. ஆவரந்தலை திட்டுவிளை சீக்கிரம் வாங்க.
பானாங்குளம் 7, AK Brothers 5.
அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை வீரர்கள் கொஞ்சம் ஸ்டேடியம் பக்கத்துல வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது.
விழா கமிட்டியாளர் டேனியல் ஜோசப் ஆளை காணல, கொஞ்சம் வந்து வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க.
Panangulam 11, AK Brothers 5.
Avaranthalai Thittuvilai கொஞ்சம் கிரவுண்டு பக்கத்துல வாங்கின, டைமுக்கு இல்லை.
ஓடியாங்கண்ணா, நீங்க கடை போட்டுருக்கீங்கன்னு தெரியும், அதெல்லாம் கொஞ்சம் எட்டி வாங்க, கடையிலே நிற்காதங்க. விழாவை கொஞ்சம் பாருங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கடையிலே உட்காராதங்க.
அடுத்த மேட்ச் ஆவரந்தலை திட்டுவிளை வீரர்கள் தயவு செய்து கொஞ்சம் வாங்க. அதுக்கு அடுத்தபடியாக உப்புரணி பெரும்பத்து.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
அதுக்கு அடுத்தபடியாக
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
மறுகால் குறிச்சி ADYF Valliyur.
Panangulam 11, AK Brothers 5.
ஏன்னா ஆவரந்தலை திட்டுவிளை கொஞ்சம் கிரவுண்டு பக்கத்துல வாங்கின.
பிரியாணி விற்பனையாளர் ஜோசப் டேனியல் எங்க விழா கமிட்டியாளர் அழைக்கிறார்.
ஆவரந்தலை விசி திட்டுவிளை கொஞ்சம் கிரவுண்டு பக்கத்துல வாங்கின.
காலதாமதம் இல்லை.
ஆவரந்தலை திட்டுவிளை கொஞ்சம் கிரவுண்டு பக்கத்துல வாங்கின. உங்களுக்கு இறுதி கட்ட அழைப்பு.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
ஆவரந்தலை திட்டுவிளை வீரர்கள் தயவு செய்து ஸ்டேடியம் பக்கத்தில் வரவும்.
பானாங்குளம் 12, AK Brothers 5.
Third raid Panankulam, third raid.
Avaranthalai Thittivilai வீரர்கள் தயவு செய்து ஆடுகளத்து பக்கத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டைம் இல்ல.
AK Brothers 6, Panankulam 13.
அதுக்கு அடுத்தபடியாக உப்பூரணி பெரும்பத்து வீரர்கள் தயார் நிலையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Panankulam.